ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குது, என் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பல பேர் பல சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பல சேனலில் பல ஜோதிடர்கள் பல மாதிரியான பலன்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. பல பேரோட மனசில் இந்த மாதிரி தான் போன வருஷமும் எனக்கு சொன்னாங்க, ஆனால் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு இருக்கும். அதே ராசிக்காரர்கள் ஆஹா போன வருஷம் இந்த ஜோதிடர்கள் சொன்னதெல்லாம் எனக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களும் இருப்பாங்க. சரி, அப்போது இந்த ஜோதிடத்தை நம்பலாமா? இந்த பொது பலன்கள் உண்மையா? இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி சின்னதாக ஒரு இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் வீடியோ. முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ஒரே வரியில் ஒரு பதிலை சொல்லிடுறேன். இந்த தனியார் சேனல்களில் வரும் பொது பலன்கள் எல்லாருக்குமே ஆனதல்ல. எல்லாருக்குமே அந்த பொது பலன் பலிக்குமா, நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. இருந்தாலும் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கோச்சாரத்தில் சனி, ராகு, குரு இந்த மூணு கிரகமும் முக்கிய கிரகங்களாக கருதப்பட்டு இன்னைக்கு கோச்சாரத்தில் அவைகளெல்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்து பொதுவான ஒரு பலன் தான் வந்து சொல்கிறாங்க. சரி, இது ஏன் பெரும்பாலோருக்கு நடப்பதில்லை? பட் சில பேருக்கு சொன்னது சொன்னபடியே நடக்குது. இந்த வேறுபாடு எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜோதிடம் ஒரு மனுஷனுக்கு எதையெல்லாம் சார்ந்தது? பஞ்சாங்கம்னு சொல்லுவாங்க. பஞ்சாங்கம் எல்லாருக்குமே தெரியும். நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சுமே வந்து சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இது எல்லாமே தான் சேர்ந்தது தான் ஒரு மனுஷன். எந்த ஒரு தனி மனிதனுக்கும் இந்த ஐந்தும் வேறு வேறாக இருக்கும். ஒரே விருச்சிக ராசி தான் சில பேர் பார்த்துருப்பீங்க. சில விருச்சிக ராசிக்காரர்கள் எனி டைம் வந்து சீரியஸாகவே இருப்பாங்க. சில விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாலியாக காமெடியாக பேசக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. பட் பேச்சில் தேள் கொட்டுற மாதிரி கொட்டுறது ரெண்டு பேருக்குமே பொதுவாக இருக்கும். ஏன்னா அது விருச்சிக ராசி. பட் சில பேர் காமெடியாக பேசுவாங்க, சில பேர் வந்து சீரியஸாகவே இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த அனுஷ நட்சத்திரம் என்பது சீரியஸாக இருப்பாங்க விருச்சிக ராசியிலேயே. கேட்ட நட்சத்திரம் என்பது புதனோட நட்சத்திரம், அது கொஞ்சம் நகைச்சுவை தன்மையுடையது. அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நகைச்சுவாக பேசுவாங்க. அப்போது இந்த விருச்சிக ராசிக்கான பலன்களை சொல்லும் போது இவங்க ரெண்டு பேருக்குமே அது சரிவர அமைவது இல்லை. இதுதான் உண்மை.
இது ஒரு எடுத்துக்காட்டு தான். இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் நட்சத்திரம் வேறுபடும், லக்னம் வேறுபடும், திதி வேறுபடும், யோகம் வேறுபடும், கரணம் வேறுபடும்.
ஆவாசம்போ
ஸோ இது எல்லாம் சார்ந்து தான் அந்த மனுஷனுக்கு இந்த வருஷத்துக்கு நல்லது நடக்குமா, நற்பனல் நற்பலன்கள் உண்டா, இல்லை கெ கெடுபலன்கள் உண்டா அப்படிங்கிறது தெரியும். ஒரு எடுத்துக்காட்டுக்காக கும்பத்தில் சனி பகவான் இருக்கார். ஜோதிடர்கள் மேஷ ராசியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மேஷ ராசிக்கு சில பேர் வந்து நல்லா இருக்கும், தொழில் வந்து நல்லபடியாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா சனி பகவானுடைய பார்வை இருக்குது.
மாலை
மூணாம் பார்வையாக தொழில்காரங்களான சனி பகவானுடைய பார்வை இருக்குது. குரு அங்கே ஆல்ரெடி இருக்கார். அதனால் வந்து தொழில் வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
வாபாதம் தாவேலவோ
சரி, இப்போது இது இப்படி எடுத்துக்குங்க. இதையே மேஷராசிக்காரர்கள்
வாழவே
கடக லக்னமாக இருந்து விட்டால் நடக்குமா, எல்லாருக்குமே இது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா கடக லக்னம் என்பது கும்பத்துக்கு ஆறாம் பாகமாக பா பாவகமாக வருவதனால நீங்கள் நிறைய ஜோசியம் பார்த்துருப்பீங்க ஆக்சுவலாக. அதில் பார்த்தீங்கன்னாக்கா கடகம் ஆல்ரெடி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் கடக லக்னமாக இருந்து அவர்கள் மேஷ ராசியாக இருக்கும் பட்சத்தில் நார்மலாக ஒரு மேஷ ராசிக்கு எல்லாம் சொன்ன மாதிரியே நல்லது நடக்குது அப்படின்னா இந்த கடக லக்னக்காரர்களாக இருந்து மேஷ ராசியாக இருந்தால் அவர்களுக்கு நற்பலன்கள் குறைவாக தான் நடக்கும். இதுதான் இதில் இருக்கிற சூட்சமம். அப்போ அந்த ராசியிலேயே மூணு நட்சத்திரம் இருக்கு.
மால் பரதே சாலவ
அஸ்வினி, பரணி, கிருத்திகை அப்படின்னு மூணு இருக்கு. அப்போ இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரே மாதிரியான பலன்களை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த கிரகம் கொடுக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு தான் நம்ம வந்து பலன் எடுக்க முடியும், சொல்ல முடியும். அதுதான் தனி மனுஷனுக்கு நடக்குமே தவிர பொது பலன்கள் நடக்காது, அப்படியே நடக்காது. அதான் உண்மை. காலையில் எழுந்து டெய்லி நான் வந்து ராசி பலன் பார்ப்பேன் அப்படின்னாக்கா பார்த்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறது தான் வந்து விஷயம். உங்களுடைய தனி ஜாதகம் தனி பலனை சொல்லும். இதில் முக்கியமான விஷயம் திசா புத்திலாம் இருக்குது. உங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மேஷ ராசிக்கு தொழில் ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னா ஆரம்பிப்பாங்க, கண்டிப்பாக ஆரம்பிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கேது புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து கேது புத்தி கேது திசை முடியும் தருவாயில் அவர்களுக்கு மனக்குழப்பம், மன உளைச்சல் அதிகத்தை தருமே தவிர பிஸ்னஸை வந்து நல்லபடியாக வந்து நடத்த விடாது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. பொது பலன்களை பாருங்க, நல்லது நடந்தால் மகிழ்ச்சி. நடக்கவில்லை என்றால் துவள வேண்டாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நல்ல ஒரு ஜோதிடரிடம் கொடுத்து அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. வருத்தப்படாதீங்க. நமக்கான நாள், நமக்கான ஜாதகம் எல்லாமே வேறு. அது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நல்லபடியாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.